இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் இருந்து பேங்காக்கில் பயணித்த எண்பத்து நான்கு வயதுடைய முதியவர் முப்பத்து எட்டு கிலோ கஞ்சாவுடன் கைது. வில்லிசவு பகுதியில் குடிபோதையில் வாகனம் ஓட்டிய ஓட்டுநர் எதிரே வந்த காருடன் மோதிய சம்பவம். சுவிட்சர்லாந்தின் செயின்ட் கேலன் மாநிலத்தின் துணை முதல்வராக ஈழத்தமிழர் துரைராஜா ஜெயக்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆராவ் பகுதியில் மூன்று திருடர்கள் கார் திருட முயற்சியின் போது ஸ்மார்ட் கேமராவில் சிக்கிய சம்பவம். சுவிட்சர்லாந்திலிருந்து பிரான்ஸ்க்கு எல்லை தாண்டி ஷாப்பிங் செய்ய புதிய சவால். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் பாடூகா டாக்ஸ் கான்சல்டிங். சுவிட்சர்லாந்திலும் உலகளாவிய ரீதியில் தனிநபர்களுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பினான்சியல் மற்றும் அக்கவுண்டிங் சேவைகளின் மூலம் முழுமையான மற்றும் நம்பகத்தன்மையான நிதி தீர்வுகளை வழங்குகிறோம். எங்கள் சேவைகளில் accounting, taxation, H R solutions, payroll, controlling, reporting மற்றும் இன்டரீம் பைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ஆகியவை உள்ளது. எங்கள் மார்க்கெட் அனுபவத்துடன் கூடிய புதுமையான அணுகுமுறைகள் மூலம் உங்கள் பிசினஸின் நிதித்துறையில் வழிகாட்டியாக செயல்படுகிறோம். உங்கள் பிசினஸ் இன் நிதி எதிர்காலத்தை வடிவமைக்க இன்றே எங்களுடன் இணைந்திடுங்கள். பாடூகா டாக்ஸ் கன்சல்டிங், உங்கள் நிதி முன்னேற்றத்துக்கான முழுமையான தீர்வு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சூரிச் விமான நிலையத்தில் எண்பத்து நான்கு வயது முதியவர் ஒருவர் முப்பத்தி எட்டு கிலோ கஞ்சாவுடன் பிடிபட்டார். பேங்காக்கிலிருந்து சூரச்சிற்கு பயணித்த இவர் சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான அதிகாரிகளினால் தடுத்து நிறுத்தப்பட்டார். குறித்த வயோதிபர் தனது சொந்த தேவைக்காகவா அல்லது விற்பனைக்காகவா குறித்த கஞ்சாவை கொண்டு வந்தார் என்பது தெளிவாகத் தெரியவில்லை. குறித்த நபரின் அசாதாரண லக்கேஜ் காரணமாக சந்தேகத்தின் பேரில் விசாரணைக்கு உள்ளானார். அதன்போது சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான மத்திய அலுவலக ஊழியர்கள் குறித்த நபரின் சூட்கேஸை ஆராய்ந்தபோது முப்பத்தி எட்டு கிலோ கஞ்சாவை வைத்திருந்தது தெரியவந்தது. பின்னர் சூரஜ் கண்டோன் போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளுக்காக அரசு வக்கீல் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். வில்லிசவில் ஒரு ஓட்டுநர் தனது வாகனத்தை குடிபோதையில் செலுத்தி எதிரே வந்த வாகனத்துடன் மோதி உள்ள விபத்து சம்பவம் ஒன்று நடந்துள்ளது.
குறித்த விபத்தில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இன்றைய தினம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் குறித்த ஓட்டுநரின் இரத்தத்தில் அல்கஹோலின் அளவீடுகள் அதிகமாக காணப்பட்டதாகவும் இவரால் அதே பாதையில் வந்த பல வாகன ஓட்டுநர்களுக்கு அசௌகரியத்தை எதிர்கொண்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் காரின் சக்கரங்கள் உடைந்து மற்றும் வாகனத்தின் ஏனைய பாகங்கள் பெருமளவில் சேதமடைந்துள்ளது. இதனால் சுமார் ஐம்பத்தைந்து ஆயிரம் பிராங்குகள் சொத்து சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விபத்தின் பின்னர் விலிசாவ் தீயணைப்பு படையினரும் போலீசாரும் பணியில் ஈடுபட்டு போக்குவரத்தை மீண்டும் வழமைக்கு மாற்றியதாக தெரிய வருகின்றது. சுவிட்சர்லாந்தின் செயின்ட் கேலன் மாநிலத்தின் துணை முதல்வராக ஈழத்தமிழர் துரைராஜா ஜெயக்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் செங்காலன் நகரசபை தேர்தலில் நான்கு தடவைகள் போட்டியிட்டு தொடராக வெற்றி வாகை சூடி ஒன்பது வருடங்கள் நகரசபை உறுப்பினராக கடமையாற்றியுள்ளார். துரைராஜா ஜெயக்குமார் நீண்ட காலமாக சுவிஸ் நாட்டில் உள்ள பசுமைக் கட்சியில் அங்கம் வகித்து வருகிறார். அத்துடன் அவர் சுமார் இருபத்தைந்து வருடங்கள் மருத்துவத் துறையில் தாதிய உத்தியோகத்தராகவும் பணியாற்றியுள்ளார். மேலும் செயின்ட் கேலன் வைத்தியசாலையில் தாதிய உத்தியோகத்தர்களின் குழுநிலை தலைவராகவும் துரைராஜா ஜெயக்குமார் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சுவிட்சர்லாந்து செயின்ட் கேலன் துணை முதல்வராக பொறுப்பேற்ற ஈழத்தமிழர் துரைராஜா ஜெயக்குமார் அவர்களுக்கு Bony செய்தி குழுமம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆராவ் பகுதியில் கார் திருடர்களின் திருட்டு முயற்சி ஸ்மார்ட் கேமரா உதவியுடன் தடுக்கப்பட்ட சம்பவம் நடந்துள்ளது. நள்ளிரவு ஒரு மணியளவில் குடியிருப்பு பகுதியில் ஒரு குடியிருப்பாளரின் கேமராவில் மூன்று திருடர்கள் அவரது காரை திறக்க முயற்சிப்பது பதிவாகியது. இதனையடுத்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டு அரோ மாநில போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். துரிதமான தேடலின் பின்னர் சந்தேக நபர்கள் மூவர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டனர். இருவர் அல்ஜீரியர்களும் மூன்றாவது நபர் மொராக்கோ நாட்டை சேர்ந்தவராக இருந்தனர். அவர்கள் அனைவரும் மேற்கு சுவிட்சர்லாந்து மற்றும் பாசல் பகுதிகளில் வசிக்கும் புகலிட கோரிக்கையாளர்கள் என அடையாளம் காணப்பட்டனர். இந்த கைது நடவடிக்கையின் போது அருகிலுள்ள மற்றொரு திருடப்பட்ட கார் தொடர்பான புகாரும் வந்தது. இந்நிலையில் மூவரும் தொடர் கார் திருட்டுகளுடன் தொடர்புடையவர்களா என்பதை கண்டறிய கண்டோனல் போலீசார் தற்போது மேலதிக விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகளில் விலை குறைவாக பொருட்கள் கிடைக்கும்போது பக்கத்து நாட்டில் ஷாப்பிங் செய்வது பொதுவானதான பழக்கமாக உள்ளது. இந்நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பிரான்ஸ் இருபது சதவிகித பணவீக்கத்தை சந்தித்துள்ளது. இதனால் அங்கு பொருட்களின் விலையும் உயர்ந்துள்ளது. மேலும் பல சுவிஸ் நிறுவனங்கள் பிரான்சுடன் போட்டி போட்டுக்கொள்ள அங்கு விற்கப்படும் அதே விலைகளில் பொருட்களை சுவிட்சர்லாந்தில் விற்பனை செய்கின்றன. இதனால் தற்போது சுவிஸ் நாட்டவர்கள் எல்லை தாண்டி பிரான்சுக்குச் சென்று வாங்கும் பொருட்களின் விலை கிட்டத்தட்ட அவர்கள் சுவிட்சர்லாந்தில் வாங்கும் அதே விலையில்தான் உள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.